Happy morning students. போன வாரம் நம்ம 6 வரிசைகள் பார்த்தோம் இல்லையா? அ, ஆ, இ, ஈ, உ, உ இந்த 6 வரிசைகளும் பார்த்தோம். இதை திரும்ப திரும்ப எழுதி பார்த்து ப்ராக்டிஸ் ஆயிருப்பீங்க. இப்ப இந்த வாரம் அதுக்கு அடுத்து இருக்கிற 6 வரிசைகள் பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். டோட்டலாவே 12 உயிர் எழுத்துக்கள். அந்த 12 வரிசைகள் தெரிஞ்சாலே போதும், நம்ம ஈஸியா எழுதவும் முடியும், படிக்கவும் முடியும். ஓகே, இந்த வாரம் அடுத்து ஏ வரிசை. ஏ வரிசைனா அதே மாதிரி தான் போன வாரம் நான் சொன்ன மாதிரியே தான் இந்த இக்குங்கிற மெய் எழுத்து, இந்த இக்கு இங்கு இச்சு இருக்கு இல்லையா, இந்த புள்ளி வச்ச மெய் எழுத்துக்களோட ஏ அப்படிங்கிற உயிர் எழுத்தை சேர்த்து நம்ம எழுத போறோம். இக்கு கூட்டல் ஏ கே, இங்கு கூட்டல் ஏ கே, இச் கூட்டல் ஏ சே, இஞ்ச் கூட்டல் ஏ ஞே, இட் கூட்டல் ஏ டே, இன் கூட்டல் ஏ நே, இத் கூட்டல் ஏ தே, இந்து கூட்டல் ஏ நே, இப் கூட்டல் ஏ பே, இம் கூட்டல் ஏ மே, ஈ கூட்டல் ஏ ஏ, இர் கூட்டல் ஏ ரே, இல் கூட்டல் ஏ லே, இவ் கூட்டல் ஏ வே, இல் கூட்டல் ஏ லே, இல் கூட்டல் ஏ லே, இர் கூட்டல் ஏ ரே, இன் கூட்டல் ஏ நே. இப்ப இந்த லெட்டர்ஸ் எல்லாம் என்ன சவுண்ட்ல வருது? ஏ. எல்லாமே ஏ சவுண்ட்ல தான் வரும். ஒத்த கொம்பு வரும், அதுக்கு பக்கத்துல காங்கா என்ன என்ன மெய் எழுத்து எழுதுறோமோ அந்த எழுத்து பக்கத்துல வரும். ஏ வரிசைனாலே என்ன வரும்? ஒத்த கொம்பு வரும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏ வரிசை அப்படின்னாலே இந்த காங்காச்சா இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி என்ன வரும்? நம்ம என்ன மெய்யெழுத்து சேர்க்கிறோமோ அந்த எழுத்து இங்க வரும். அதுக்கு முன்னாடி என்ன வரும்? ஒத்த கொம்பு வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏ வரிசைனாலே ஒத்த கொம்பு வந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன எழுத்து சேர்த்து எழுதுறோமோ அந்த எழுத்து வரும். ஓகேவா? அடுத்த வரிசை பார்க்கலாம். அடுத்தது ஏ வரிசை. இந்த மெய்யெழுத்துக்களோட ஏ அப்படிங்கிற நெடில் எழுத்தை சேர்த்து எழுத போறோம். இக்கு கூட்டல் ஏ கே, இங்கு கூட்டல் ஏ கே, இச் கூட்டல் ஏ சே, இன்ச் கூட்டல் ஏ ஞே, இட் கூட்டல் ஏ டே, இன் கூட்டல் ஏ நே. இத் கூட்டல் ஏ தே. இந்து கூட்டல் ஏ நே. இப் கூட்டல் ஏ பே. இம் கூட்டல் ஏ மே. ஈ கூட்டல் ஏ ஏ. இர் கூட்டல் ஏ ரே. இல் கூட்டல் ஏ லே. இவ் கூட்டல் ஏ வே. இல் கூட்டல் ஏ ழே. இல் கூட்டல் ஏ லே. இர் கூட்டல் ஏ ரே. இன் கூட்டல் ஏ நே. இப்ப இந்த எழுத்துக்கள்லாம் எப்படி வருது? ஏ சவுண்ட்ல தான் வரும். ஏ நெடில் சவுண்ட்ல தான் வரும். ஏ வரிசைனா ஒத்த கொம்பு வரும், ஏ வரிசைனா ரெட்டை கொம்பு வரும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏ வரிசைனா நம்ம என்ன மெய்யெழுத்து சேர்த்து எழுதுறோமோ அந்த எழுத்து இங்க வரும். அதுக்கு முன்னாடி என்ன வரும்? ரெட்டை கொம்பு வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏ வரிசைனாலே ரெட்டை கொம்பு தான் வரும். அது எந்த சவுண்ட்ல வரும்? ஏ சவுண்ட்ல தான் எல்லாமே வரும். ஓகேவா? அடுத்த வரிசை பார்க்கலாமா? அடுத்து ஐ வரிசை. ஐங்கிறது நெடில் எழுத்து தான். ஐ வரிசை அதாவது இந்த புள்ளி வச்ச எழுத்துக்களோட ஐங்கிற நெடில் எழுத்தை நம்ம சேர்த்து எழுத போறோம். இக்கு கூட்டல் ஐ கை, இங்கு கூட்டல் ஐ ங்கை, இச் கூட்டல் ஐ சை, இன்ச் கூட்டல் ஐ ஞை, இட் கூட்டல் ஐ டை, இன் கூட்டல் ஐ நை, இத் கூட்டல் ஐ தை, இந்த் கூட்டல் ஐ நை, இப் கூட்டல் ஐ பை, இம் கூட்டல் I my, இ கூட்டல் ஐ யை, இர் கூட்டல் ஐ ரை, இல் கூட்டல் ஐ லை, இவ் கூட்டல் ஐ வை, இல் கூட்டல் ஐ ழை, இல் கூட்டல் ஐ லை, இர் கூட்டல் ஐ ரை, இன் கூட்டல் ஐ நை. இப்ப இது எல்லாமே என்ன சவுண்ட்ல வரும்? ஐ சவுண்ட்ல வரும். ஓகேவா? கை, கை, சை சொல்லி பாரு. இந்த ஐ வரிசை எல்லாமே ஐங்கிற சவுண்ட்ல தான் முடியும். நீ ஈஸியா ஞாபகம் வச்சுக்கணும்னா இப்ப அந்த ஐ வரிசை எழுதணும் அப்படின்னா நான் என்ன சொன்னேன்? ஏ வரிசைனா என்ன சொன்னேன்? ஒத்த கொம்பு வரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன எழுத்து எழுதுறோமோ அந்த எழுத்து வரும். ரெட்டை கொம்பு வந்ததுன்னா ஏ வரிசை. ஏ வரிசைனாலே ஃபர்ஸ்ட் ரெட்டை கொம்பு வரும், அதுக்கப்புறம் நம்ம என்ன எழுதுறோமோ அந்த எழுத்து வரும். ஐ வரிசைக்கு நீ என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா இந்த மூக்கு வைக்காத நான் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது இது வந்து நா, ஆமாவா? இப்படி நீட்டி வச்சு எழுதணும்னா மூக்கு வச்ச நா. இப்ப ஐ வரிசை எழுதணும்னா இப்படி மூக்கு வைக்காம எழுதணும்.
ஓகேவா? புரிஞ்சுதா? இங்க பாரு, மூக்கு வைக்காத நான் முன்னாடி வரும் அப்படின்னு நீ ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு புரியறதுக்காக சொல்றேன், மூக்கு வைக்காத நான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ, அவ்வளவுதான். இது நீட்டி விட்டு எழுதுவோம்ல, இப்படி எழுதக்கூடாது, இப்படிதான் எழுதணும். இந்த மாதிரி முன்னாடி மூக்கு வைக்காத நான் வந்ததுனாலே அது ஐ சவுண்ட்ல வரும் அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கோ. அடுத்த வரிசை பார்க்கலாமா? அடுத்து ஓ வரிசை. அதாவது இந்த மெய் எழுத்துக்களோட ஓ அப்படிங்கிற குறில் எழுத்தை சேர்த்து எழுதுவோம். இக்கு கூட்டல் ஓ கோ, இங்கு கூட்டல் ஓ கோ, இச் கூட்டல் ஓ சோ, இஞ்ச் கூட்டல் ஓ ஞோ, இத் கூட்டல் ஓ டோ, இன் கூட்டல் ஓ நோ, இத் கூட்டல் ஓ தோ, இந்து கூட்டல் ஓ நோ, இப் கூட்டல் ஓ போ, இம் கூட்டல் ஓ மோ, ஈ கூட்டல் ஓ யோ, இர் கூட்டல் ஓ ரோ, இல் கூட்டல் ஓ லோ, இவ் கூட்டல் ஓ வோ, இல் கூட்டல் ஓ லோ, இல் கூட்டல் ஓ லோ, இர் கூட்டல் ஓ ரோ, இன் கூட்டல் ஓ நோ. இப்ப இந்த வரிசைகள் எல்லாமே எந்த சவுண்ட்ல வருது? ஓ சவுண்ட்ல வருது. ஓ வரிசைனாலே நீ என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ஒத்த கொம்பு, நம்ம என்ன எழுத்து எழுதுறோமோ, அதாவது என்ன மெய் எழுத்து சேர்க்கிறோமோ அந்த எழுத்து கடைசியா என்ன வரும்? கண்டிப்பா துணைக்கால் வரும். ஃபர்ஸ்ட்ல ஒத்த கொம்பு, லாஸ்ட்ல துணைக்கால், நடுவுல நம்ம என்ன எழுத்து எழுதுறோமோ, என்ன மெய் எழுத்து சேர்க்கிறோமோ அதனோட எழுத்து வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ கண்ணா. இங்க பாருங்க, ஓ வரிசைனா என்னமா வரும்? நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ஓ வரிசைனாலே ஒத்த கொம்பு வரும், கடைசியா துணைக்கால் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நடுவுல நம்ம என்ன எழுத்து எழுதுறோமோ அந்த எழுத்து வரும். அப்ப இதெல்லாம் என்ன சவுண்ட்ல வருது? ஓ சவுண்ட்ல வருது. அடுத்த வரிசை பார்க்கலாமா? அடுத்து ஓ வரிசை. அதாவது ஓங்கிற நெடில் எழுத்த இந்த மெய்யெழுத்துக்களோட ஓ அப்படிங்கிற நெடில் எழுத்த சேர்த்து எழுதுவோம். இக்கு கூட்டல் ஓ கோ, இங்கு கூட்டல் ஓ கோ, இச் கூட்டல் ஓ சோ, இன்ச் கூட்டல் ஓ ஞோ, இட் கூட்டல் ஓ டோ, இன் கூட்டல் ஓ நோ, இத் கூட்டல் ஓ தோ, இந்து கூட்டல் ஓ நோ, இப் கூட்டல் ஓ போ. இம் கூட்டல் ஓ மோ. ஈ கூட்டல் ஓ ஈ கூட்டல் ஓ யோ. இர் கூட்டல் ஓ ரோ. இர் கூட்டல் ஓ ரோ. இல் கூட்டல் ஓ லோ. இவ் கூட்டல் ஓ வோ. இல் கூட்டல் ஓ லோ. இல் கூட்டல் ஓ லோ. இர் கூட்டல் ஓ ரோ. இன் கூட்டல் ஓ நோ. இப்ப இந்த லெட்டர்ஸ் எல்லாம் என்ன சவுண்ட்ல வருது? ஓ அப்படிங்கிற நெடில் சவுண்ட்ல வருது. ஓ அப்படின்னாலே நீ என்ன ஓ வரிசைனாலே நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணுமா? ரெட்டை கொம்பு வரணும், லாஸ்ட்ல துணைக்கால் வரணும், நடுவுல நம்ம என்ன எழுத்து எழுதுறோமோ அந்த லெட்டர் வரணும். ஓகேவா? ஒத்த கொம்புனா ஓ வரிசை. ஒத்த கொம்பு வந்து லாஸ்ட்ல துணைக்கால் வந்துச்சுன்னா அது ஓ வரிசை. ரெட்டை கொம்பு வந்து லாஸ்ட்ல துணைக்கால் வந்துச்சுன்னா அது வந்து ஓ வரிசை. நல்லா கன்ஃபியூஸ் ஆகாம திரும்ப திரும்ப எழுதி ட்ரை பண்ணி பாருங்க. ஓ வரிசைனாலே என்ன வரணும்? ரெட்டை கொம்பு, லாஸ்ட்ல துணைக்கால். ஓகேவா? அடுத்த வரிசை போலாமா? அடுத்து ஔ. ஓகேவா? ஔங்கிற வரிசை பார்க்க போறோம். ஔ அப்படிங்கிற எழுத்தை இந்த மெய் எழுத்துக்களோட சேர்த்து எழுத போறோம். இக்கு கூட்டல் ஔ கௌ, இங்கு கூட்டல் ஔ கௌ, இச் கூட்டல் ஔ சௌ, இன்ச் கூட்டல் ஔ ஞௌ, இட் கூட்டல் ஔ தௌ, இன் கூட்டல் ஔ நௌ, இத் கூட்டல் ஔ தௌ, இந்த் கூட்டல் ஔ நௌ, இப் கூட்டல் ஔ பௌ, இம் கூட்டல் ஔ மௌ, ஈ கூட்டல் ஔ யௌ, இர் கூட்டல் ஔ ரௌ, இல் கூட்டல் ஔ லவ், இவ் கூட்டல் ஔ வௌ, இவ் கூட்டல் ஔ வௌ, இல் கூட்டல் ஔ ழௌ, இல் கூட்டல் ஔ ழௌ, இல் கூட்டல் ஔ லௌ, இர் கூட்டல் ஔ ரௌ, இன் கூட்டல் ஔ நௌ. இப்ப இந்த லெட்டர்ஸ் எல்லாம் என்ன சவுண்ட்ல வருது? ஔ ஔ. ஔவையார் சொல்றோம்ல, அந்த ஔ சவுண்ட்ல வரணும். ஔனாலே ஞாபகம் என்ன வச்சுக்கணும்? ஓ போட்டுக்கணும். ஓக்கு பக்கத்துல குட்டியா இந்த லா போட்டுக்கணும். பன்மையில வர லா, இந்த லா போட்டுக்கணும். முன்னாடி என்ன வரணும்? ஒத்த கொம்பு வரணும். ஒத்த கொம்பு நம்ம என்ன எழுத்து எழுதுறோமோ, சேர்த்து எழுதுறோமோ அந்த எழுத்து நடுவுல வரணும். லாஸ்ட்ல சின்னதா என்ன போடணும்? இந்த லா போடணும். அவுனாலே இப்படிதான் எழுதணும் அப்படிங்கறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? புரிஞ்சுதா? அவ்வளவுதான். இந்த வாரம் இந்த 6 வரிசைகளும் பார்த்துட்டோம். போன வாரம் 6 வரிசைகள் பார்த்தோம், இந்த வாரம் 6 வரிசைகள் பார்த்தோம். என்னடா திரும்ப திரும்ப மேம் வந்து வரிசைகளே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, போர் அடிக்குதே அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வரிசைகள் எழுத்துக்கள் தெரிஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளால யாராவது ஏதாவது ஒரு லெட்டர் சொல்றாங்கன்னு வச்சுக்கோ. இப்ப சொல்வதை எழுதுக அப்படின்னு ஒரு வேர்டு, அவங்க வந்து ஏதாவது ஒரு வேர்டு சொல்றாங்க, நீ எழுதணும் அப்படின்னா உனக்கு என்ன தெரியணும்? எழுத்துக்கள் தெரிஞ்சாதானே நம்மளால எழுத முடியும். ஸோ அதனாலதான் திரும்ப திரும்ப இந்த வரிசைகள் ரீகால் பண்ணிட்டு நம்ம இதை வந்து தரோவா இருந்தோம்னா அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? கட கட கடன் படிச்சுட்டே போகலாம், எழுதிட்டே போகலாம். அதுல எந்த தடங்களுமே யாருக்கும் வராது. ஸோ அதனாலதான் நான் இந்த வரிசைகள் ஃபர்ஸ்ட் டீச் பண்ணேன். இதை இந்த 6 வரிசைகளையும் திரும்ப எழுதி பாருங்க. இந்த 12 வரிசைகளையும் திரும்ப திரும்ப எழுதி பார்த்து நீ நல்லா ட்ரெயின் ஆயிட்டேன்னா அவ்வளவுதான். என்ன எழுத்து சொன்னாலும் உன்னால எழுத முடியும், எதை படிக்க சொன்னாலும் உன்னால படிக்க முடியும். ஓகேவா? Thank you students.